ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்துச்சு. அந்த ஆள் வந்து டெய்லி தண்ணி எடுக்க போவோமா. ரெண்டு மண் பானை வச்சுருந்த அந்த ஆள். அந்த ரெண்டு மண் பானையை வச்சு அவர் ஒரு பெரிய கார்டன் வச்சுருந்தார். அந்த கார்டனுக்கு தண்ணி கொண்டுட்டு அந்த ரெண்டு மண் பானையை தூக்கிட்டு போய் அவர் தண்ணி பிடிச்சிட்டு வந்து அந்த கார்டனுக்கு ஊற்றுவாராம். இதே போல் ஒரு நாளைக்கு ஒரு 30-40 குடம் தண்ணி பிடிக்கணும். அவர்கிட்ட இருந்தது ரெண்டு மண் பானை. அதில் ஒரே ஒரு பானை வந்து கொஞ்சம் கீறி இருந்து, ஆனால் ஒரு பானை ரொம்ப நல்ல பானை. அப்போ இவர் தினம் அந்த இடத்துல போய் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அவர் கார்டனுக்கு ஊற்றிக்கிட்டே இருப்பாராம். அப்படி ஊற்றி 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 அவர் அங்கேருந்து நடந்து போகும்போதும் வரும்போதும் இந்த நல்ல பானை அந்த கொஞ்சம் உடஞ்ச பானையை பார்த்து சொல்லுமா, நீ எதுக்குமே பிரயோஜனமே இல்லை, நீ உடஞ்சி போய் இருக்கா, ஒரு குடம் தண்ணி அவர் நிறைக்காரு, ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நீ பாதியாக ஆயிருதா, ஆனால் என்னைய பார்த்தியா, நான் ஃபுல்லாக ஒரு குடம் முழுசும் அப்படியே தண்ணியாக இருக்கேன், ஆனால் நீ பாதி குடம் தான் அங்கே போய் சேருதான்னு சொல்லி அவர் போகும்போதும் வரும்போதும் இந்த நல்ல பானை அந்த உடஞ்ச பானையை பார்த்து சிரிக்குமா, உதாசீனப்படுத்துதான். இந்த உடஞ்ச பானை அழுதுகிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மாதம் ஆன உடனே அந்த பானை ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டு, அந்த டிப்ரெஷன் ஆகி அந்த ஆள்கிட்ட சொல்லிச்சான், நீங்கள் என்னைய டெய்லி கொண்டுட்டு போகிறீங்க, தண்ணி கோரிட்டு வாரீங்க, ஆனால் பாதி குடம் கூட இங்கே வந்து சேர மாட்டுக்கு, நீங்கள் என்னைய தூர போட்டுருங்க, நான் எதுக்குமே உதவாதவா, நான் எதுக்குமே யூஸ்லெஸ், என்னால் எதுவுமே உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பானை வந்து அழுதுச்சான். அந்த பானையை தூக்கிட்டு அவர் அந்த டெய்லி எந்த பாதையில் நடக்கிறாரோ அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போனாராம். தூக்கிட்டு போய் சொன்னாராம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாதையில் நடக்கும்போது இந்த பாதை ஒரு வெட்டாந்தர மாதிரி இருந்துச்சு, ஆனால் டெய்லி நான் உன்னைய தண்ணியை தூக்கிட்டு தூக்கிட்டு வரேன், உன் தண்ணியெல்லாம் இந்த பாதையில் ஒழுவி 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 போய் நம்ம இப்போ போகிற பாதையில் பாரு எத்தனை புல் முளைச்சிருக்கு, எத்தனை பூக்கள் முளைச்சிருக்கு, எத்தனை செடிகள் முளைச்சிருக்கு, இது எல்லாம் ஒன்னால தான், இது எல்லாம் ஒன்னால தான் சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஏசப்பா நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் உடஞ்சி போய் இருக்கேன், என்னால் எதுவுமே ஆகாது, நான் உடஞ்சி போய் இருக்கேன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஏசப்பா சொல்கிறாரு, நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும். நீங்கள் நினைக்கிங்க நம்ம உடஞ்சி போய் இருக்கோன்னு, ஆனால் உடஞ்சி போன உன்னையும் கொண்டு ஏசப்பா நிறைய வழியில் உன்னை பிரயோஜனப்படுத்துவாங்க. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாக.